வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலை தலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு முதல் கிரிவலம் செல்ல தகுந்த நேரம் என்ன, இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கிரிவலத்தை எந்த இடத்துல தொடங்கி எந்த இடத்துல முடிக்கணும், மார்கழி மாத பௌர்ணமி கிரிவலத்தை வழிபடுவதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம வேலை இருக்க மேமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை தலம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய பஞ்சபூத தலங்களில் அக்னி தலம்னு சொல்லுவாங்க. ஈசன் நெருப்பாக நின்று மலையாக குளிர்ந்த தலங்க. நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம்னு சொல்லலாம். உமையவளுக்கு இடப்பாகத்தை அளித்து ஈசன் அம்மையப்பராக திகழக்கூடிய தலம் இதுங்க. இங்கு திருவண்ணாமலையில அருணாச்சலேஸ்வரரையும் உண்ணாமுலை அம்பிகையும் தரிசிப்பது எப்படி சிறப்பான பலனை தருமோ அதே அளவு அண்ணாமலையை வலம் வந்து வணங்குவதும் சிறப்பான பலனை தரும்னு சொல்லுவாங்க. அருணாச்சலேஸ்வரரை மனதில் நினைத்து கொண்டு அவருடைய பெயரை உச்சரித்தவாறே கிரிவலம் வரும்போது ஏற்படக்கூடிய சுக அனுபவம் அலாதியானதுங்க. திருவண்ணாமலையை கிரிவலம் வருவதன் மூலம் உடலும் உள்ளமும் நலம் பெறும்னு சொல்லுவாங்க. மேலும் இங்கு பார்த்தீங்கன்னா இந்த மலையானது கிருத யுகத்துல நெருப்பு மலையாகவும், திரேத யுகத்துல மாணிக்க மலையாகவும், துவார யுகத்துல பொன் மலையாகவும், தற்போது இருக்கக்கூடிய கலியுகத்துல பார்த்தீங்கன்னா கல் மலையாகவும் காட்சியளிக்குதுங்க. திருவண்ணாமலையை சுற்றி கிரிவலம் மேற்கொண்டாலே தீராத நோய்களும் தீரும், அனைத்து பாவங்களும் விலகி மோட்சம் உண்டு. கிரிவலத்தை தொடங்குவதற்கு முன்பாகவே திருவண்ணாமலை கோவிலுக்கு அருகே இருக்கக்கூடிய பூத நாராயணனை தரிசித்து அனுமதி பெற வேண்டுமா. பூத நாராயணர் தாங்க இங்கு காவல் தெய்வமாக இருக்கிறாரு. அவரை வணங்கி வின்னு புறப்பட்டா எந்தவித இடையூறு இல்லாம கிரிவலத்தை முடிக்க முடியும்னு சொல்லுவாங்க. பின்னர் வழியில் இருக்கக்கூடிய இரட்டை பிள்ளையாரை வணங்கி வழிபடணும். அதன் பிறகு ஆலயம் சென்று அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்பிகையும் தரிசிக்கணுங்க. அதன் பிறகு கோயில ராஜகோபுரத்தை வணங்கிட்டு தான் மலையை வலம் வர தொடங்கணும். கிரிவலம் இப்படி தான் தொடங்க வேண்டும்னு நியதியாக இருக்குதுங்க. இங்கு உலகில் இருக்கக்கூடிய பழமையான மலைகளில் திருவண்ணாமலையும் ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா 260 கோடி வருடங்கள் மேலே ஆனதுன்னு ஆராய்ச்சியாளர்களுடைய கருத்தாகவும் இருக்குதுங்க. இங்கு பார்த்தீங்கன்னா 2671 மீட்டர் உயரத்தோடு 14 கிலோமீட்டர் சுற்றளவோடு கம்பீரமாக காட்சியளிக்குதுங்க அண்ணாமலை. மலையை சுற்றிலும் எக்கோண வடிவில் 8 சிவலிங்கங்கள் அமைந்திருக்கு. இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நீரதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம்னு ஈசானிய லிங்கங்களும் இருக்கு. இந்த லிங்கங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, ஆதி அண்ணாமலை, நேர் அண்ணாமலை, சந்திர சூரிய லிங்கங்கள், 16 விநாயகர் கோவில்கள், 7 முருகன் கோவில், ஆதி காமாட்சி அம்மன் மொத்தமாகவே 99 கோவில்கள் கொண்ட தெய்வீக பாதையை கிரிவலம் வரலாம்.
திருவண்ணாமலையில சேஷாஸ்திரி சுவாமிகள், ரமண மகரிஷி, யோகி சுரத்குமார் ஆகியோரின் ஆசிரமங்களும் இருக்கு. அங்கு பக்தர்கள் அவரவரது தேவைக்கு ஏற்ப முன்பதிவு செய்து கொண்டு அறைகளை எடுத்துக்கலாம். முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய அண்ணாமலையின் அடிவாரத்தை சுற்றி வலம் வரும்போது சக்தி மிக்க மூலிகை செடி கொடிகளுடைய காற்றை நாம சுவாசிப்பதாலே உடல்நலம் மேம்படுவதோடு மலையின் சக்தி மிகுந்த அதிர்வுகள் நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்குங்க. நிறைமாத கர்ப்பிணி பெண் எப்படி பார்த்தீங்கன்னா அமைதியாக ஆனந்தமாகவும் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையை மட்டும் நினைத்து கொண்டு அதே போலதான் நாமும் முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய சிவபெருமானை மட்டும் மனதில் நினைத்து அவருடைய திருப்பெயரை உச்சரித்து கொண்டே பொறுமையாகவும் பக்தியோடு நடந்து செல்லணுங்க.
செல்வாளோ
கிரிவலம் செல்லும் போது ஓடவோ பேசவோ இல்லையா சாப்பிடவோ கூடாது. எண்ணம் முழுவதோ அருணாச்சலேஸ்வரர் மட்டுமே நிறைந்திருக்க வேண்டுங்க. கிரிவலம் செல்லும் போது எறும்பு புற்றுகளுக்கு அன்னமிட்டாலோ இல்லைன்னா இனிப்பு வாங்கி வைத்தாலே பெரும் புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். எத்தனை ஆயிரம் எறும்புகள் உண்ணுதோ அத்தனை ஆயிரம் உயிர்களுக்கு உணவிட்ட புண்ணிய பலன் உண்டுங்க. மேலும் கிரிவலம் செல்வதற்கு அனைத்து நாட்களுமே உகந்த தினமாக இருந்தாலும் பௌர்ணமி தினத்துல மேற்கொள்ளக்கூடிய கிரிவலத்துக்கு மற்ற தினங்களை விடவும் அதிக சக்தியும் இருக்கு. ஏன்னா இந்த நாளில் தான் ஞானிகள் யோகிகள் பார்த்தீங்கன்னா உள்வினையை நீக்கும் திருவண்ணாமலையை நினைத்தாலே பாவங்கள் தீருன்னு வலம் வர வந்து வழிபட்டிருக்காங்க. இதனால நினைத்த மந்திரத்துல சகல தோஷங்களும் நீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க ஞாயிற்றுக்கிழமையில கிரிவலம் செல்வதா சிவலோக பதவி உண்டு. திங்கட்கிழமை இந்திர பதவி கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை கடன் வறுமை நீங்கும். புதன்கிழமை கலைகளில் தேர்ச்சியும் முக்தியும் கிடைக்கும். வியாழக்கிழமை ஞானம் உண்டு. வெள்ளிக்கிழமை வைகுண்ட பதவி உண்டு. சனிக்கிழமை பிறவி பிணி அகலுங்க.
பொதுவாகவே
ஒவ்வொரு மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் தனி சிறப்பாக இருக்குங்க. மார்கழி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி பலவிதமான விசேஷங்களை கொண்டிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்கழி பௌர்ணமி நாளில் தான் ஆடல் வல்லவனுக்கு சிவபெருமானுக்கும் திருவாதிரை திருவிழாவாக ஆராதனை நடத்தப்படுது. இந்த நாள் ஆருத்ரா தரிசனமாக நம்ம கொண்டாடுவோம். இந்த ஆண்டு ஜனவரி 2ஆம் தேதி மாலை 6:53 தொடங்கி ஜனவரி 3ஆம் தேதி மாலை 3:32 வரை பௌர்ணமி திதி அமைந்திருக்குங்க. சனிக்கிழமை அன்று வருவது கூடுதல் சிறப்பாக அமைய போகுது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் பௌர்ணமி திதி ஏற்படும். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சிவ பக்தர்கள் மார்கழி பௌர்ணமி நாள ஆருத்ரா தரிசனம் காண பார்த்தீங்கன்னா சிவ ஆலயங்களை சென்று தரிசிப்பாங்க. இந்த நாளை சிவபெருமானை வழிபடுவதும் பால் அபிஷேகம் செய்வது சிறப்பான பலனை உங்களுக்கு தருங்க. ஆருத்ரா தரிசனம் வரக்கூடிய மார்கழி மாத பௌர்ணமியில நடக்க இருக்கு. இந்த நாளை சிவன் கோவிலுக்கு சென்று ஆருத்ரா தரிசனத்தை கண்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களையும் நீக்கி வாழ்க்கையில செல்வ செழிப்பு உண்டாகும். பிறகு விரதம் முடிப்பவங்க பௌர்ணமி நாளில் சிவனும் பார்வதியும் ஒன்றாக இருக்கக்கூடிய படத்திற்கு பூ வைத்து விளக்கேற்றி வணங்குவது வீட்டில் பார்த்தீங்கன்னா சுபிட்சத்தை ஏற்படுத்துங்க. அதே போல் வெள்ளிக்கிழமை மாலை 7 மணி முதல் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லலாம். பௌர்ணமி சனிக்கிழமை ஜனவரி 3ஆம் தேதி மாலை 5 மணிக்குள்ள முடிப்பதால் கிரிவலம் செல்லக்கூடியவங்க முழு பலனையும் பெற வெள்ளி மாலை இல்லைன்னா இரவு கூட நீங்கள் சென்று வழிபடலாங்க. சந்திர மனோகாரகன்னு சொல்லக்கூடியவதால மனதை ஆள்பவன் என்பதாலுமே பௌர்ணமியில மனிதர்கள் மனதை போல கடலிலும் மாற்றங்கள் ஏற்படுதுங்க. வெள்ளிக்கிழமைனால பௌர்ணமியில வலம் வருவது கூடுதல் சிறப்பம்சம் தரும். இதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் நீங்கி பில்லி சூனியம் ஏவல் போயிடும். பௌர்ணமி வழிபாடு சிறப்பான பலனை தருங்க. இந்த நாளில் அம்மன் வழிபாடும் சத்யநாராயண பூஜை செய்வதும் கூடுதல் பலனை பெற்றுத்தரும். இந்த திருவண்ணாமலை தலத்தை நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலமாக இருப்பதால இந்த ஆலயத்தை பற்றி மேலும் சிறப்பான சில தகவல்களை திருவண்ணாமலை தலத்தை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா 1008 லிங்கங்கள் புதைந்து இருப்பதாகவும் சொல்றாங்க. இங்கு ஈசனை மனதில் நினைத்து தினமும் நினைத்தாலே நிச்சயம் முக்தி கிடைக்கும். மார்க்கண்டேய முனிவரிடம் பந்தி பகவான் அருள்பாலித்திருக்காரு. வள்ளலால மன்னன் நினைவுனால அவனுக்கு இன்றுமே திருவண்ணாமலை ஈசன் திதி கொடுப்பதாகவும் சொல்லப்படுது. வினையை நீக்கும் மலை உருவிலே திருவண்ணாமலை அமைந்திருக்குங்க. திருஞான சம்பந்தரும் தன் பாடிய ஒவ்வொரு பதிகத்துல 9வது பாடல்ல இந்த அண்ணாமலையாரை குறிப்பிட்டிருக்காரு. திருவண்ணாமலை ஈசனே தீப மங்கள ஜோதி நமோ நம எனும் அருணகிரிநாதரால் திருப்புகழ பாடப்பட்டிருக்கு. அடி மாதம் பூர தினத்தன்று உண்ணாமலை அம்மன் சன்னதி முன்னாடி தீ மிதித்தலும் நடத்தப்படுதுங்க. திருவண்ணாமலை தலத்துல தான் முதன் முதலில் லிங்க வழிபாடு தொடங்கிச்சு. மகா சிவராத்திரி தொடங்கியதும் இந்த தலத்துல தாங்க. மேலும் இங்கு கோவில்களை விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்யும் போது அஷ்டபந்தனம் செய்வது தான் வழக்கம். ஆனால் இங்கு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தலத்துல தங்கத்தாலே கொண்டு சொர்ண பந்தம் செய்து லிங்கத்தை பிரதிஷ்டை செய்திருக்காங்க. மேலும் இங்கு பார்த்தீங்கன்னா ஏற்றக்கூடிய கார்த்திகை தீபம் அண்ட சராசரங்களுக்கு தீப விளக்காக இருக்குது. இந்த கார்த்திகை தீப தரிசனத்தை ஒரு தடவை செய்தாலே அது 21 தலைமுறைக்கு புண்ணியம் சேர்க்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. திருவண்ணாமலை கார்த்திகை தீப ஒரு வாரம் வரை எரிங்க. கார்த்திகை தீப தினத்தன்று அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனுக்கு ஒன்று சேர கிரிவலம் வருவாங்க. அவர்களுடன் பக்தர்களும் சேர்ந்து வருவது புண்ணியத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலையில ஏற்றக்கூடிய தீபம் தான் உலகத்தையே எல்லாம் இயக்குகின்ற பரம்பொருள் ஒன்றே என்பதையும் இறைவன் ஒருவனே என்ற தத்துவத்தையும் உணர்த்துதுங்க. இங்கு பார்த்தீங்கன்னா தீபத்தை காண ஆண்டு முழுவதுமே சுமார் 20 லட்சத்திற்கு மேல் பக்தர்கள் திரள்வாங்க.
மலையின் உச்சியில ஏற்றப்பட்டது வணங்கினா பாவம் நீங்கி பிறவி பிணி அகலும்னு சொல்லப்படுது. இங்கு தீபம் ஏற்றக்கூடிய நேரத்துல அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு பக்தர்கள் முழக்கமிட்டுறாங்க. இதற்கு என்ன அர்த்தம்னு தெரியுமாங்க? இந்த உடம்பு நான் என்னும் எண்ணத்தை அழித்து பார்த்தீங்கன்னா உன்முகத்தால ஆத்மான ஆத்ம ஜோதியை காண்பது தான் இந்த தீப தரிசனம் சொல்லப்பட்டிருக்கு. பஞ்சபூத தலங்களை இது நெருப்பு தலமாக இருக்கு. இங்கு மலையே இறைவன் சொரூபமாக இருக்கு. வள்ளலால மன்னனுக்கு மகனாக வந்து அவதரித்த இறைவன் அருள் செய்த பதி இதுவேங்க. இத்திருக்கோயில கிழக்கு தொடர்ச்சி கோபுரம் 21 அடி உயரம் கொண்டு தமிழகத்திலே உயர்ந்த கோபுரமாக விளங்குது. இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்களும் தவறாம இந்த அண்ணாமலையாரை நினைத்து மனதார வழிபட்டு வந்தாலே நிச்சயம் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீருங்க. பௌர்ணமி அன்று சிவனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டா உங்க வாழ்க்கையில செல்வ செழிப்பு உண்டாகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி.